மாங்கண்டு பட்டு போச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் எங்களுடைய இடம். சிவகங்கை வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், ஹைவே ரோடு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அங்கே தெரியுதா ரோடு? ஹைவே ரோடு எங்கள் இடத்துக்கு பக்கத்தில். ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கி போட்டது. இப்போ தான் இதுக்கு ஒரு விடிவு காலமே பிறந்திருக்கு. இன்னைக்கு லீவாக இருந்தனால பார்க்க வந்தோம். இங்கே பாருங்கள், சப்போட்டா கண்டு நல்லா துளுத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், திருநீற்று பச்சை துளுத்துருக்கு. கத்திரி கண்டு வந்து பாருங்கள், இந்த வெயிலுக்கெல்லாம் இப்போ தாக்கு பொறுத்து ஒரு பூ மட்டும் பூத்துருக்கு பாருங்க. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி என்னோடய சொந்த உழைப்பில் வாங்கின இடம். நான் உழைச்சி வேலி போட்டிருக்கேன் பாருங்கள். இதை தான் நான் என்னோடய கனவு இல்லத்தை கட்ட போகிறேன். பாருங்களே, செம்ம மழை மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஆவாரம் பூவெல்லாம் எப்படி பூத்துருக்குன்னு.